ஸ்ரீ தென்முக வாராகி நமக. உங்கள் அனைவரையும் இந்த காலை பொழுதுல தென்முக வாராகி அம்பாளின் அனுகிரகத்தில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நமது ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோவில் ராஜபாளையம் அருகே உள்ள கலங்காபேரி என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. இப்ப ராஜபாளையத்தை சுத்தி நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்க எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சத்திரப்பட்டி ரோட்ல பொன்னகரம் பஸ் ஸ்டாப்ல இறங்கிருங்க. அங்கிருந்து நியர்பை தான் கலங்காபேரின்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும். அது பக்கத்துல நம்ம கோவில் இருக்கும். இந்த வீடியோக்கு கீழே பாத்தீங்கன்னா நம்ம கோவிலோட கூகுள் மேப் லிங்கை நான் அப்லோட் பண்றேன். அதை வச்சு நீங்க ஈஸியா வந்துடலாம். நிறைய பேர் நம்ம ராஜபாளையத்துல இருந்துட்டு நம்ம நியர்பைல இருந்துட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, உங்க கோவில் கரெக்டா எங்க இருக்குன்னு. அதனால நம்ம இந்த விளக்கம் கூறுறோம். நம்ம ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில்ல தேய்பிறை பஞ்சமி பூஜை சிறப்பாக நாளை 26/6/2024 புதன்கிழமை நடைபெற இருக்கிறது. பெரும்பாலும் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நம்ம டைமே போன் போட்டு கேட்கறாங்க, நாங்கள் கேலண்டர்ல இத்தனை மணிக்கு பாக்குறோம் அப்படின்ட்டு. நான் பொதுவாக தேய்பிறை பஞ்சமி இன்று இரவு, அதாவது நாளை கணக்கு வச்சோம்னா அதிகாலை 1:25 இருந்து நைட்டு இரவு 11:11 மணிக்கு முழு பஞ்சமியா இருக்கு. அதனால நாளைக்கு ஃபுல் டே தான் நமக்கு பஞ்சமி திதி வருகிறது. நம்ம ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயிலில் மாலை 5 மணிக்கு சிறப்பு ஹோமம் நடைபெற்று 5:30 மணிக்கு அபிஷேகம் ஆரம்பித்து 6:30 மணிக்கு சிறப்பு தேய்பிறை மகா தீபாராதனை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்படும். அதனால நம்ம ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோவிலில் தேய்பிறை பஞ்சமி பூஜை நாளை மாலை நடைபெறுகிறது. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்க கீழே ஒரு நம்பர் இருக்கும், 866 800 1800. அந்த நம்பரை கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சந்தேகத்துக்கு விளக்கம் கொடுப்பாங்க. இந்த தேய்பிறை பஞ்சமி பூஜைக்கு பூஜை, அபிஷேகம், அலங்காரம் மற்றும் அன்னதானத்திற்கு நீங்க கலந்து கொள்ள விரும்பினீங்கன்னா நீங்க தாராளமாக கலந்து கொண்டு அம்பாள் அனுகிரகம் பெறலாம். அதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே உள்ள நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதனால அனைவரும் தவறாது நம்ம தென்முக வாராகி அம்மன் கோவில் நடைபெறும் தேய்பிறை சிறப்பு பஞ்சமி பூஜையில் கலந்து கொண்டு அம்பாள் அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறுங்க. உங்கள் அனைவருக்கும் அம்பாள் எப்போதும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தேக ஆரோக்கியமும் என்றென்றும் பெற்றிட எல்லாம் வல்ல ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.